Hi friends, Praveen Dhanika garden உங்களை welcome பண்ணுறோம். இன்றைக்கி நம்ம இந்த டிராகன் செடி ஊன்றுனதுலேருந்து மொதல் பழம் எடுத்ததுலேருந்து அடுத்து பூ வச்சதுலேருந்து அதோட டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனில் போடுங்க.
டிராகன் செடியை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாங்க. இந்த செடி பார்த்திங்கன்னா போன வருஷம் ஆகஸ்ட் மாதம் ஆடிப்பட்டத்தோடு வாங்கினதுங்க. வாங்கும்போது பார்த்திங்கன்னா தெரியும், சைடு ரெண்டே ரெண்டு பிரான்ச் இதுகளோடு வாங்கினது. பொதுவாக உங்களுக்கு பிளான்ட் வாங்கும்போது இந்த முனையில் பார்த்திங்கன்னா வேர்த்தன்மை தெரியும். இந்த வேர்த்தன்மை இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதான் நல்ல விளைஞ்ச இதுக்கானது. என் பையன் தாங்க இதை ஃபஸ்ட்டு நட்டு வச்சார். நட்டு வச்சு மண் கலவை எல்லாம் கலந்து ரெடி பண்ணது அவர் தான். மாடி தோட்டன்றதை பொறுத்தவரை ஐம்பது லிட்ரு பேரலில் தாங்க வச்சேன். இதுக்கு பார்த்திங்கன்னா அடியில் சிரட்டை எல்லாம் வச்சு கொஞ்சம் தண்ணி இதெல்லாம் பார்த்திங்கன்னா தேங்கவே கூடாது, நல்லா போயிடணும். கோகோ பீட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான அளவு தான் எடுத்துக்கணும். மண் தான் அதிகம் எடுத்துக்கணும். செம்மண்ணும் தொழு உரமும் மண்புழு உரத்தை விட தொழு உரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க. அதான் நல்ல கொஞ்சம் கொஞ்சமாக பைய பைய நம்மளுக்கு சத்துக்களை வெளியே எடுத்து கொடுக்குறது. இதில் பார்த்திங்கன்னா மண் கலவையெல்லாம் போட்ட பிறகு நல்லா மக்கும் கு குப்பைகள் இருக்கிறதெல்லாம் போட்டுக்கணும். எனக்கு அடுத்த மேலே தழுத்து வர்றதுக்கே ஒரு ரெண்டு மாதத்துக்கிட்ட ஆச்சுங்க இந்த குட்டியாக தளிர் வர்றதுக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பூ ஒரு பத்து மாதம் ஆச்சு. முதல்ல பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் தழுத்து வந்துச்சு. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா மலை மலை மலைன்னு பாருங்கள் எவ்வளோ பிரான்ச்சஸ் கல மடமடன்னு வளர ஆரம்பிச்சிருச்சுங்க. முதல்ல தான் எடுத்துக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மாதம் ஆச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சைடு குட்டி குட்டியாக பிரான்ச் வச்சு நிறைய பிரான்ச்சஸ் பார்த்திங்கன்னா எனக்கு ஏகப்பட்ட பிரான்ச்சஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பத்து மாதத்துலேயே இவ்வளோ ஒரு வளர்ச்சியாக இருந்துச்சு. ஆனாலும் ஒரு எப்பயுமே இருக்குமே, என்னடா இன்னும் பூவை காணான்ற அந்த ஏக்கம் எனக்கு பார்த்திங்கன்னா பத்து மாதத்துல வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படியா நினைக்கிறேன் நான் தான் வந்துட்டேன்ற அளவுக்கு எனக்கு பூ வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா குட்டியாக மொட்டு இருந்துச்சு. இந்த மொட்டு பெருசாகிறதுக்கு பத்து நாள் ஆயிடுச்சுங்க. நல்லா பூவாக மலர்றதுக்கு பார்த்திங்கன்னா பத்து நாள் ஆயிடுச்சு. நல்லா மலர்றதுக்கு முன்னாடி இந்த அளவு பெருசாக வளருங்க. எந்த அளவு பூ பெருசாக வருதோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு பழமும் பெருசாக இருக்கும். இந்த பூ பார்த்திங்கன்னா நைட்டு தாங்க மலரும். கிட்டத்தட்ட ஒம்பது மணிக்கு மேலே தான் மலர ஆரம்பிக்கும். சாயங்காலம் பார்த்திங்கன்னா அந்த பூவே பொஃப்புன்னு நிற்குங்க. அதுக்கடுத்து நம்ம நைட்டு ஒம்பது இதை எடுக்கும்போது பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒம்பது நாற்பதுங்க. எட்டரை வரை எட்டு மணி வரை போய் பார்த்தோம், மலரவே இல்லை. கரெக்டாக ஒரு ஒம்பது நாற்பதுக்கு போய் பார்ப்போன்னு பார்க்கும்போது பார்த்தா நல்லா மலர்ந்து இருந்துச்சு. இதில் ஆண் மகரந்தமும் பெண் மகரந்தமும் ஒரே பூக்குள்ளே தாங்க இருக்கும். அந்த க்ரீன் கலரில் இருக்கிறது பார்த்திங்கன்னா பெண் மகரந்தம், சுற்றிலும் எல்லோ இதில் உள்ளது ஆண் மகரந்தம். இது பார்த்திங்கன்னா காலையிலே மூடவும் ஆரம்பிச்சிரும். அதுக்குள்ளே பாலினேஷனும் ஆகணுங்க. ஒன்று பார்த்திங்கன்னா நைட்டே தேனீக்கள் இது காலையில் வெள்ளனத்துலேயே வந்து இதாயிரும். சப்போஸ் வரலைன்னா நம்ம ஸ்பாஞ்ச் வச்சு பண்ணுவோன்னுவாங்க. ஆனால் நான் என்ன பண்ணேன்னா நான் ஒரு டிஃப்ரெண்ட்டாக யோசித்தேங்க. சரி காலையில் பார்ப்போம், தேனீக்கள் வராட்டி என்ன செய்யலான்னு யோசித்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா காலையில் மலர்ந்துருச்சு.
இந்த பூவையும் பார்க்க ஒரு அவ்வளோ ஒரு அட்ராக்ஷனாக இருக்குங்க. நல்லா நம்ம தாமரை பூ மாதிரியே இருக்கும். நல்லா பெருசாக அழகாக செம்மையாக இருக்குது பாருங்கள். இவ்வளோ ஒரு பிரான்ச்சஸ் நிறைய விடவும் ஆரம்பிச்சிருச்சு நம்மளுக்கு. அடுத்தடுத்து பூக்களும் வைக்க ஆரம்பிக்கணும். முதல் பூவே பார்த்தா எனக்கு ரொம்ப சஸ்பென்ஸாக நல்லாவே இருந்துச்சு. நைட்டு நல்ல பெருசாக பூத்து இருந்துச்சு. சரி காலையில் போய் அதை எடுக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். பூவை பாருங்கள், அவ்வளோ ஒரு அழகுங்க. அழகுனால அழகு, கண்ணை பறிக்கிற அளவுக்கு அந்த ஒரு அழகு. இந்த டிராகன் பூ நிறைய வீடியோஸில் பார்ப்பேன். பார்க்கும்போதெல்லாம் நம்ம வீட்டில் எப்படா பூக்கும் எப்படா பூக்கும்னு. இந்த பிளான்ட் வாங்கினதுமே எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க வாங்கினேன். ரொம்ப கஷ்டம், கிடைக்கவே இல்லை. பார்த்திங்களா, மறுநாள் காலையில் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மணிக்கே எந்திரிச்சு போய், ஏன்னா லேட் ஆகிட்டா ஒரு எட்டு ஒம்போதுக்கெலாம் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு போய் பார்த்தா மூடிடும். அதனால் பார்த்திங்கன்னா நான் காலையில் எந்திரிச்சோடனே ஓடிட்டேங்க, போய் பூவை பார்க்கணும் அப்படின்ற ஒரு இதுலேயே போயிட்டேன். ஏன்னா அந்த பிளான்ட்டுக்காக நான் அவ்வளோ இது தேடி அலைஞ்சேன். ரொம்ப நாளாக கேட்டேன். மதுரையில் பார்த்திங்கன்னா எனக்கு கிடைக்கவே இல்லை. நிறைய நர்சரிலலாம் கேட்டேன், இதெல்லாம் கிடைக்காது கிடைக்காதுன்னாங்க. அப்புறம் பார்த்தா கேபிஎஸ் நர்சரியில் ஆன்லைனில் ஆர்ட்ரு போட்டு தாங்க வாங்கினேன். ஒரு இருபது செடிக்கிட்ட அப்போ பல செடிகள் எல்லாம் சேர்ந்து வாங்கும்போது இதுவும் வாங்கினேன். கம்மியான ப்ரைஸில் தாங்க கிடச்சிச்சு, நூறுரூவா தான். இப்போ பார்த்திங்கன்னா நூற்றம்பதுன்னு போகுது இந்த வருஷம். இது போன வருஷம் பார்த்தா நூறுரூவா தான். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம காலையிலலாம் சரின்னு வந்து இது பண்ணியாச்சு. காலைல அப்புறம் ஒரு போ பத்து மணியை போல் போய் பார்ப்போன்னு ஒரு ஒம்போதரை பத்து போலையே போல் போனால் அந்த மூடிடுச்சுங்க. இந்த மூடின பிறகு அந்த எண்டை பிடிச்சிக்கிட்டு அந்த காம்பு தண்டு பக்கம் இருக்குல்ல, அது நல்லா ஒரு நாலஞ்சு வட்டம் சேக் பண்ணி விட்டேங்க. கொஞ்சம் ஆட்டி விட்டால் அதில் உள்ள மகரந்தமெல்லாம் உள்ளே போய் இதாகிக்கிறதுன்னு அதை தாங்க நான் செஞ்சேன். மகரந்த சேர்க்கைக்கு பார்த்திங்கன்னா தேனி வந்துச்சா என்னென்னு நான் வீடியோ எடுக்கிற வரை நான் தேனியை பார்க்கவும் இல்லை. இந்த காது குடையிற பட்ஸு வச்சு செய்வாங்க, நான் அதுவும் செய்யலை. பூவை மட்டும் லைட்டாக ஆட்டி விட்டேன். அந்த ஆட்டினோடனே பார்த்திங்கன்னா கீழே ஒரு கையால் அந்த இதழ்கள்லாம் மூடிக்கிட்டேன். மூடிக்கிட்டு இன்னொரு கையால் மேலே மட்டும் லைட்டாக ஆட்டி விட்டோன்னே பார்த்திங்கன்னா நல்லாவே எனக்கு ஒரு மகரந்த சேர்க்கையும் நடந்திருந்து இந்த முதல் பூவே பார்த்தா எனக்கு காயாகவே மாற ஆரம்பிச்சிருச்சுங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வாரத்துலேயே நம்மளுக்கு அது காயாக மாறினது தெரிய ஆரம்பிச்சிரும். அந்த கீழ் பகுதியில் தாங்க அது காயாக மாற ஆரம்பிக்கும். மேல் பகுதி எல்லாம் அப்படியே ட்ரை ஆக ஆரம்பிச்சிடும். அந்த பார்த்திங்களா கொஞ்சமாக அந்த லைட்டாக தானே இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாள் ஆயிடுச்சுங்க. அது பிறகு ஆஹா நம்மளுக்கு காய் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு நினச்சேன். அது மாதிரி ஃபஸ்ட்டு காய் வைக்க ஆரம்பித்த பிறகே பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா மொட்டுக்கள் ஒரு ஆறு ஏழு இடத்துக்கிட்ட மொட்டுக்கள் குட்டி குட்டியாக வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த காயையும் பார்க்க டெய்லி அதே ஒரு வேலையாக ரொட்டீனாக போய் பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
அப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல மொட்டுக்கள் இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆஹா நம்ம இதில் பார்த்தீங்கன்னா இந்த பார்த்திங்களா ஒன்று ரெண்டுன்னு காயும் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அங்கங்கே பார்த்தா மொட்டுக்களும் வைக்க ஆரம்பிச்சிருச்சுன்னும்போது அது குட்டி அழகாக இருக்குங்க. ஒரு திண்ணமாகவும் இருக்கும். நம்ம பொதுவாக பூக்கள் பார்த்தா சாஃப்டாக இருக்கும். ஆனால் இந்த மொட்டுக்கள்லாம் பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருக்காது, ஹார்டாக தான் இருக்கும். நிறைய இடத்துல அந்த பழத்துக்கிட்டேயே பார்த்திங்கன்னா அந்த காய்க்கிட்டேயே ரெண்டு பூ இருந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மேலே ரெண்டு பூ, சைடில் ரெண்டு பூன்னு ஒரு ஏழு எட்டு மொட்டுக்களுக்கு மேலே இருந்துச்சு. இந்த பார்த்திங்களா குட்டியாக ரெண்டு, இந்த வேறு மூணாச்சா. இன்னும் சைட்லலாம் பார்க்கும்போதும் மொட்டுக்கள் நிறையவே இருந்துச்சுங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஆஹா நம்ம வீட்லேயும் ட்ராகன் வளர்ந்துருச்சு அப்படின்னு நிறைய பூக்கள் வச்சிருச்சுன்னு நினைக்கும் போது நம்மளுக்கு அடுத்து அடுத்து பார்த்திங்கன்னா காய்கள் வைக்க ஆரம்பிச்சிருங்க. ஃபஸ்ட் டைம் தான் லேட் ஆகும். இது உண்டான சீசன் டைம்னு எடுத்துக்கிட்டோம்னா ஜூன்லேருந்து அக்டோபர் செப்டம்பர் வரையும் நல்லா காய்கள் கொடுக்குங்க. அந்த டைம் வர பூக்களும் காய்களுமா வைத்து கொண்டே இருக்கும். ஒரு காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா அடுத்தடுத்து மொட்டுக்கள் நிறைய வைக்க ஆரம்பிச்சிடும். இந்த சைடும் பார்த்திங்களா எவ்வளோ மொட்டுக்கள் நல்லா பெருசு பெருசாக ஆக ஆரம்பிச்சிடும். டெய்லி போகும்போதே நம்மளுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. ஒரு பத்து நாள்லேயே மலர ஆரம்பிக்கிறப்ப கடகடான்னு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கும் நல்ல பெரிய பெரிய சைஸாக வந்துக்கிட்டே இருக்கும். நல்ல பெரிய சைஸாக நம்மளுக்கே முதல் வட்டம் தான் ரொம்ப இதாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தெரிஞ்சிடும், ஆஹா இந்த பூ இன்றைக்கி நைட்டு மலர்ந்துடும், இதை இன்றைக்கி நம்ம விடாமல் பார்க்கணுன்ற அளவுக்கு தெரிஞ்சிடும். காய் வைக்க முதல் காய் வைக்க ஆரம்பித்தோன்னே எனக்கு அடுத்தடுத்து மொட்டுக்களும் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மொட்டுக்களையும் ஒவ்வொரு நாளும் போய் விடாமல் வீடியோ எடுக்கிறதும் பார்க்குறதும் அதை ஒரு ரொட்டீன் ஒர்க்கில் ஒன்றாவே தான் வச்சுக்கிட்டு இருந்தோம். பொதுவாக மாடி தோட்டம்னாலே நம்மளுக்கு காலையில் எழந்திரிச்சதும் சரி சாயங்காலம் சரி அதை போய் பார்க்குறதே ஒரு வேலையாக தான் வச்சுருப்போம். அது மாதிரி நிறைய இது பண்ணும்போது பார்த்திங்கன்னா எனக்கு கடைசியாக நின்னது பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு மொட்டுக்கள் தாங்க நின்றுச்சு. அவ்வளவும் மேலே இருக்குது பின்னாடி இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா உதிர்ந்துருச்சு. பூக்கிற பூவெல்லாம் காய ஆகாதுல்ல. ஆனால் இதில் ஒரு சந்தோஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா முதல் பூ வந்து எனக்கு மொட்டு வச்சோன்னே அது பூவாகவும் மலர்ந்து காயாகவும் ஆகி கனியாகவும் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. ஏன்னா ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்க ரெண்டு வருஷம் ஆச்சு, ஒன்றரை வருஷம் ஆச்சு, எங்களுக்கு பழமே வரல அப்படின்னு நிறையா இது கேட்டாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா எனக்கு பார்த்திங்கன்னா பத்தே மாதத்தில் வந்துருச்சு. அதுவும் இல்லாமல் முதல் மொட்டை எனக்கு பூவாகி காயாகி கனியாகியும் கிடச்சது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கரெக்டாக நம்மளுக்கு பூ பூத்து ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாளைக்குள்ளே பழமாக ஆரம்பிச்சிருங்க. முதல்ல பார்த்திங்கன்னா அந்த க்ரீனிஷ் இருந்துச்சா, அதுக்கடுத்து போக போக பார்த்திங்கன்னா லைட்டாக பிங்க் கலர் மாற ஆரம்பிக்கும். அந்த பிங்க் கலர் மாறி அந்த பூ இதுகளும் ட்ரை ஆகி அந்த முனையில் உள்ள பூவும் ட்ரை ஆயிரும், நல்லா டார்க் பிங்காக மாறும். அதே போல் பார்த்திங்கன்னா முனையில் லைட்டாக கொஞ்சம் சுருங்கின தன்மை மாதிரி வந்தோன்னே பறிச்சிடலாம்.
இது பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு இருபத்தஞ்சி நாள் தாங்க எனக்கு நல்லா பழமாக ஆகிருச்சு. பூக்களும் பார்த்திங்கன்னா நிறைய உதிர்ந்து போக ஆரம்பிச்சிருச்சு. கடைசியாக பார்த்திங்கன்னா எனக்கு ரெண்டாவது தடவை, முதல் தடவை ஒன்று, அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு பூக்கள் இருந்தால் கொஞ்சம் கலர் பார்த்திங்கன்னா இந்த பூவுக்கும் அதுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா உதிர்ந்து போச்சு. இது மட்டும் நின்றுச்சு. அப்புறம் இன்னொரு பூவும் நின்றுச்சு. ரெண்டே ரெண்டு மேலே உள்ளது. இதுவும் பார்த்திங்கன்னா தான் நம்மளுக்கு பூவாகிருச்சு. மித்ததெல்லாம் பார்த்திங்கன்னா உதிர்ந்துருச்சு. அதே மாதிரி இந்த முதல் பழமும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கு ஒருக்கா பார்த்திங்கன்னா நல்லா சிவிர்னு சிகப்பாக ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்ல ஒரு சிகப்பு தன்மையாகவே இருந்துச்சு. பார்த்திங்கனாலே தெரியும் எவ்வளோ சிகப்பு. நிறைய பிரான்ச்சஸ்ங்க. இதில் ஒன்று ஈஸியாகவே நம்ம முதல் தடவை வாங்குறதாங்க கஷ்டம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய பிளான்ட் உருவாக்கலாம். நம்ம மூலம் நிறைய பேர்த்துக்கும் ஷேர் பண்ணவும் செய்யலாம். இதோட கட்டிங்ஸ் பார்த்தா அந்த வேர் மாதிரி வரும். அந்த வேர் மாதிரி உள்ள பகுதிகளில் எடுத்து நம்ம கட் பண்ணியும் வளர்த்தா நிறையா டிராகன் செடி எடுக்க முடியும். இந்த மலர் அன்னைக்கு சாயங்காலம் இப்படி தாங்க இருக்கும். மலர போகுதுன்னு இதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். சாயங்காலம் பார்த்தா பொஸ்ஸுன்னு இருக்கும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக மிதிச்சிரும் விரியும்னு பார்ப்பேன்.
இப்ப வெட்டாதீங்க
ஆனால் அது விரியவே விரியாதுங்க. நைட்டு தாங்க மலரவே ஆரம்பிக்கும்.
பழத்தை, இப்ப வெட்டாதீங்க, அப்பா வந்தோடனே வெட்டுங்க.
அன்னைக்கு மலர்ற அன்னைக்கு
அவ திரும்ப வச்சா அப்பா அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டேன் நீ.
மலர்ற அன்னைக்கே பார்த்திங்கன்னா எனக்கு பழமும் ரெடி ஆயிடுச்சுங்க. முதல்ல இருந்ததோட நல்லா சிவப்பாயிருச்சு. முனைப்பகுதிகளும் பார்த்திங்கன்னா தெரியும், லைட்டாக சுருக்கமும் கொஞ்சம் கொடுத்துருச்சு. நம்மளுக்கு அறுவடைக்கு தயாராகியாச்சு. இன்றைக்கி இதை பறிச்சுக்கலான்றதில் இன்றைக்கி அந்த பழத்தையும் நாங்கள் இருபத்தஞ்சாவது நாள்லேயே பறித்து எடுத்துக்கிட்டாச்சு. கொஞ்சம் ஃபஸ்ட் டைம்ன்றதுனால சரி கையில் எடுப்போன்னு பார்த்தா முடியலை. ஆனால் ரொம்ப டைட்டாக இருந்துச்சு. சரி கத்திலேயே செடிக்கு இதாகாமல் பறிச்சிருவோன்னு கத்திலேயே நாங்கள் பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுத்துக்கிட்டோங்க. என்ன கலர்னு நாங்கள் ஒரு இது இருந்துச்சு, என்ன கலர்லடா இருக்கும் நம்ம இது வெள்ளையா பிங்காக. இன்னொன்று பார்த்திங்கன்னா வெளியே மஞ்சளாக இருக்கும், உள்ளே வெள்ளையாக தான் இருக்கும். இதில் மூணு கலர் இருக்குது. உள்ளுக்குள்ளே ஒயிட்டு உள்ளது ஒன்று இருக்குது. இது பார்த்திங்கன்னா என்ன கலர்டான்றதுல ஒரு ஆர்வத்திலேயே க இது பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் டக்குன்னு நம்மளுக்கு வெட்டும் போதே தெரிஞ்சிருச்சுங்க, ஆஹா இது பிங்க் கலர் நம்மளுக்கு கிடச்சிருக்க பழம்னு. ஏன்னா வெட்டி எடுக்கும் போதே அந்த சைடு ஓரத்துலேயே பார்த்திங்கன்னா அந்த கட் பண்ணும் போதே தெரிய ஆரம்பிச்சிருச்சு பிங்க்குன்னு. நல்லா பீட்ரூட்டோட சரி பிங்க்குங்க. ஒரு பழம்னாலும் நல்லா கொஞ்சம் பெருசாகவே என் கை ஃபுல்லாக இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என் பொண்ணு தான் நான் கட் பண்ணுறேன்னு சொல்லி அவள் கட் பண்ணா. Dragon வளர்ப்பு ரொம்ப ஈஸிங்க, யாருனாலும் வளர்க்கலாம். இதுக்கு மெனக்கெடுதல் தே தேவையே இல்லை. அதிகம் தண்ணி ஊற்றணுன்னு அவசியமே இல்லை. வாரத்தில் ரெண்டு நாள் தண்ணி ஊற்றினா போதும். நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தேன், தண்ணியே ஊற்ற மாட்டேங்க. வாரத்தில் ரெண்டு நாள் பார்த்திங்கன்னா அமிர்த கரைசல் ஒரு நாள், மீன் அமிலம் ஒரு நாள் மாடி தோட்டத்துக்கு கொடுப்பேன். அந்த இதை மட்டும் ஃபெர்டிலைசர்ஸை மட்டும்தான் நான் ரெண்டு நாளும் கொடுப்பேனே தவிர இதுக்குன்னு அதிகம் தண்ணி ஊற்றவோ எந்த மெனக்கெடுதலும் செய்யவே தேவையில்லைங்க.
ஈஸியான வளர்க்கக்கூடிய ஒன்று. ஒரு இருபது லிட்டர் கேனில் கூட வச்சு வளர்க்கலாங்க. ரொம்ப அதிகமான இடங்களும் தேவையில்லை. கொஞ்சம் ஆனால் இதுக்கு பார்த்திங்கன்னா நல்ல வெயில் அடிக்கக்கூடிய இடமா இருக்கணும். அதே போல் பார்த்திங்கன்னா பூ வைக்க ஆரம்பித்த பிறகு ரொம்ப தண்ணி கம்மியாக கொடுக்கணும். தண்ணி அதிகமானாலும் பூக்கள் உதிர ஆரம்பிச்சிரும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா எனக்கு ரெண்டு பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த பழம் பறித்த மறுநாளே ரெண்டு பூக்களும் நம்மளுக்கு பூத்து ரெடி ஆயிடுச்சு. மொதல் நாள் ஒன்று, மறுநாள் ஒன்றுன்னு பூத்துருச்சு. அதுக்கடுத்தும் இன்னும் எனக்கு ரெண்டு பிஞ்சுகள் வைக்கும்னு அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்களும் இதே மாதிரி உங்கள் மாடி தோட்டத்தில் வளர்த்து ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான செடி தாங்க, ஈஸியாக வளர்க்கக்கூடிய ஒன்று. அதிகமான மெனக்கெடுதலோ எதுவுமே தேவையில்லைங்க. மெயின் அந்த பூவுக்காகவே வளர்க்கலாங்க. நல்ல ஒரு முள் செடி, கள்ளி செடியில் பூ பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகாக ஆண்டவன் படைப்பில் அவ்வளோ ஒரு அழகாக அற்புதமான செம்மையான பூவுங்க. அந்த இருட்டில் பார்க்கும்போது அந்த இருட்டுக்கும் வெள்ளைக்கும் அவ்வளோ ஒரு அழகுங்க. கண்கொள்ளா காட்சி தான். இருபது லிட்டர் ப கேன் இதில் நல்லா வெயில் படுற இடத்துல உங்களுக்கு இடமே இல்லாதவங்க வாசல்கிட்ட கூட வச்சு அழகு போல் ஈஸியாக வளர்க்கக்கூடிய ஒன்று. எல்லோரும் வளர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வீடுகளில் கிடைக்கிற கிச்சன் வேஸ்ட்டுகளை மட்டும் அதில் போட்டு போட்டு வந்தீங்கனாலே நல்லா உரமாயிரும். ரொம்ப அதிகம் இதுக்கு மெனக்கிறதுல தேவையில்ல. வச்சு மட்டும் விட்டிங்கன்னா போதும், நல்லா வளர்க்கலாம். இது போல் நீங்களும் வளர்த்து எப்படி இருக்குன்னு எங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க உங்கள் கருத்துக்களை.
என்னங்க நம்ம டிராகன் செடி வளர்க்குற முறை எப்படின்னு பார்த்தீங்களா டீட்டெயில்ஸ். உங்கள் வீட்டில் சின்ன இருபது லிட்டர் கேனில் வளர்க்கலாம், டுவெல் லிட்டர் பேக்கில் வளர்க்குறேன். சின்ன இடம் இருந்தால் கீழே கூட வளர்த்து மரத்தில் கூட விட்டு காய் எடுக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஸில் போடுங்க. ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஹாப்பி கார்டனிங், பாய் பாய். நன்றி, வணக்கம்.